வணக்கம் அன்பர்களே. கிள்ளான் என்றதும் உடனே உங்கள் நினைவிலே ABOORVASS, ABOORVASS என்றதும் உங்களுக்கு நினைவுக்கு வருவது அரச நகரம் கிள்ளான். இந்த கிள்ளான் நகரிலே முப்பத்தாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் மணியியல் மாளிகை ABOORVASS. அந்த ABOORVASS நிறுவனம் உங்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை படைத்து வந்தது. காலத்துக்கு ஏற்ப நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டிய விஷயங்களை புரிந்து கொள்ளும் வண்ணம் எளிமையாக படைப்பதற்காக இப்போது நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த வாழ்வும் வளமும் அங்கத்திலே இன்றைக்கு வேறும் சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அன்றாடம் புது புது தகவல்களை நாம் தெரிந்து கொண்டுதான் வருகிறோம். அந்த வகையிலே வாழ்வும் வளமும் அங்கத்தின் வழி ABOORVASS நிறுவனத்தின் சார்பாக உங்களுக்கும் பல்வேறு தகவல்களை பதிவு செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். முதலில் முகமன் கூறுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
நன்றி. இப்போ வழிபாடு என்று எடுத்துக்கொண்டோமானால் ஆண்களும் பெண்களும் சமந்தான். இருந்தாலும் சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள்லாம் இருக்குது தெரியுங்களா?
ஆமாம்.
மறக்கவே முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க, பெண்கள் வந்து இறை வணங்கும் போது இந்த கைகளை வந்து தலைக்கு மேலே உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ஆ. ஆண்கள் வந்து பொதுவாக கையை உயர்த்தி தான் வணங்குவோம்.
ஆ ம்
பெண்கள் வந்து இந்த கையை வந்து இப்படி வைத்து வணங்குவார்கள். அது வந்து இயற்கையாக நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நமக்கு முன்னோர்கள் சித்தர்கள்லாம் சொல்லி கொடுத்த ஒரு அறிவுரை, ஒரு பழக்கம்.
சொல்லி தந்த அறிவுரை, பாடம்.
அது நல்ல வழிமுறை தானுங்களே அது பண்ணுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள் வந்து நிறைய நன்மையான முறைகள் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா சமூக ஊடகங்களில் நிறைய விஷயங்கள், பல்வேறு வகையான விஷயங்கள் வந்து சொல்லப்படுகிறது.
ம்
சில இடங்களில் வந்து எதிர்மறையான விஷயங்கள் நடந்திருக்கிறது. வழிபாடுகளில் வந்து சில எதிர்மறையான விஷயங்கள் வந்து புகுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. இதிலேருந்து பொதுவாக நாம் எதை படித்தோம் அப்படின்றது தான் மிக முக்கியம். நாம் வந்து நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அந்த வழிபாடுகளை வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்குறோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு உதாரணத்துக்கு இன்றைக்கி தான் அடிக்கடி சொல்லிங்களே, பழசை மறக்கவே கூடாது, பழசை மறக்கவே கூடாது.
ஆமாம் ஆமாம்.
பழைய விஷயத்தை புதுசாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் நினைக்கிறேன் ஏறக்குறைய, இந்த அக்னிஹோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். எல்லாருக்கும் சொல்லியாச்சு, இந்த மாதிரி ஒரு மூன்று நான்கு நாட்களில் வந்து இந்த அக்னிஹோத்திரத்தை வந்து ஒரு அறிமுகம் படுத்துகிறோம்.
அறிமுகம்
வராட்டி, இந்த செப்பு பாத்திரங்கள் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க.
ம்
இதுக்கு உண்டா இந்த பாத்திரம் செய்யறதுக்கு உண்டான மோல்டு, அது மோல்டு செய்வாங்க இல்லையா, அந்த அச்சுலாம் செஞ்சாச்சுங்க, செய்தாச்சு.
அச்சு அச்சு
இந்த இந்த காப்பர் ஷீட்டுகள் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியாச்சுங்க.
இரவு பகலாக போயிட்டு அந்த மோல்டை வச்சு நாங்கள் இப்போ அமுத்தி பார்க்குறோம், ப்ரெஸ் பண்ணி பார்க்குறோங்க. எனக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஜப்பானியர்கள் இருக்காங்க, தைவானியர்கள் இருக்காங்க, அந்த ஃபேக்ட்ரியில் இன்ஜினியராக இருக்கக்கூடியவங்க.
ம்.
என்னென்னமோ முயற்சி பண்ணுறோங்க. விடிய காலம் ரெண்டு மணி வரைக்கும் ஒன்றும் நடக்கவே இல்லைங்க.
ம்.
நான் வந்து இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் முடியாது, இறைவன் விட்ட வழியை சரி இந்தியாவிலேருந்து இந்த பொருளை ஏற்பாடு பண்ணுவதற்கு இந்த பிளான் பின்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அது ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன் ஒருத்தர்.
கை விட்டீங்க. மாற்று மாற்று திட்டம்.
மாற்று திட்டம் சாம்பஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடியவர்கிட்ட சொல்லி ஊர்லேருந்து கொண்டு வர்றதுக்கு பண்ணி வச்சுருந்தோம். ஒரு நூறு பாத்திரம் கொண்டு வந்தாலும் நம்ம அறிமுகப்படுத்திடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம். வீட்டுக்கு வந்து படுத்துட்டோங்க. ஒரு நான்கு மணி இருக்கும். நான் வந்து நினச்சேன், என்ன இதுக்கு வந்து ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லி படுத்துட்டேன். நான்கரை மணி இருக்குங்க. ஒரு சின்ன கனவு மாதிரி வந்துச்சு. யாரோ ஒரு வயசானவர் வந்து சொன்னார், என்ன பொருளாக இருந்தாலும் இது சூடு காட்டுனா இது வளையும் தானே அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க. இந்த படுக்கை அறையில் போது அதில் சின்ன லைப்ரரி, காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டினேன். திடீர்னு பார்த்தேன் ஜீவ பிரமைக்கிய வேதாந்த ரகசியம்னு இருந்துச்சுங்க. அது ஏதோ ஒரு வயசானவருடைய சித்தரோட படம் போட்டுருந்துச்சு. அந்த புத்தகத்தை புரட்டினேன். இந்த கப்பர் ஷீட்டுகள், அந்த செப்பு தகடுகளோட மூலக்கூறுகள் வந்து முக்கோணமாக இருக்குமா, அது வந்து வெப்பப்படுத்தின உடனே அது கண்டிப்பாக வளையும், நம்ம என்ன தோதுக்கு அது பண்ணுறோமோ அந்த தோதுக்கு அது வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. உடனே நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சு யோசனையை பாருங்கள், வீட்டில் உள்ள ஒரு அடுப்பை எடுத்துங்க, கேஸ் ஸ்டோவ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு அந்த ஃபேக்ட்ரிக்கு நான் ஃபோன் அடித்து சொன்னேங்க, இந்த மாதிரி நான் வரேன், வந்து திருப்பி ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், சூடு காட்டி பண்ணி பார்ப்போன்னு. நான் போன உடனே எல்லாம் சிரித்தாங்க.
சிரிச்சாங்க.
அந்த ஜப்பான்காரர் சொன்னார், நம்ம இவ்வளோலாம் முயற்சி பண்ண நீ அடுப்பை கொண்டாந்து இந்த மாதிரி பண்ணுறியாப்பா, இது நடக்குமா அப்படின்னு. இல்லை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போன்னு ஒரு ஷீட் எடுத்து சூடு காட்டணுங்க. அந்த அடுப்பில் தான், கேஸ் அடுப்பில் வந்து சூடு காட்டுறாங்க. சிலிண்டரு அடுப்பெல்லாம் கொண்டு போயிட்டார். சூடு காட்டி அடித்த உடனே அது இந்த மாதிரி வந்துடுச்சுங்க.
ம்.
இது ஏன் தெரியுங்களா சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானத்துக்கு முன்னால் நம்மால் அந்த காலகட்டத்திலேயே இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க பாருங்க.
ஆமாங்க. பல விஷயங்கள் அப்படிதான்.
ஆ இப்படி கண்டுபிடிச்சி வச்சுட்டாங்க. இதோடைய கதை இப்படி தாங்க. அதுக்கு பிறகு தாங்க அதை வந்து அடிக்க ஆரம்பித்து, அப்புறம் அவங்களே வந்து அதுக்கு ஒரு அயம் அவன்லாம் தயார் பண்ணி அதை பாத்திர இந்த சூடாக்கி அப்புறம் தான் இதை அடித்தாங்க.
உள்ளுக்கு சூடாக்கி.
அதுதாங்க அக்னிஹோத்திரம் வந்து மலேசியாவுக்கு வந்த கதைங்க. இந்த பாத்திரத்தில் தான் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு நியமம் இருக்குது.
சரி. அது அது
சரி, இந்த பீடிகை என்னதுக்கு தெரியுங்களா? இப்போ இன்றைக்கி ஹோமத்தை பற்றி பார்க்குறோம். இதை ஒரு பக்கம் வச்சுருவோங்க. இது அக்னிஹோத்திரம். இது புரி புரித ஒரு நிகழ்ச்சியில் பார்ப்போங்க.
சரி.
இப்போ ஹோமங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, நம்மளுக்கு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டது ஒரு தரையில் மண்ணால் அந்த குண்டங்கள்லாம் செ செலுத்தலாம், அல்லது செங்கலால் கட்டி அதை பூசி அது மெழுகி அதில் செய்யலாம்.
ம்.
அல்லது இந்த மாதிரி செப்பு பாத்திரங்கள் பிராஸ் வெண்கலம் பித்தளை பாத்திரங்களில் செய்து பண்ணலான்னு. இரும்பில் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. எனக்கு வந்து ஒருத்தர் கேட்டிருந்தார்.
ம்.
நான் பல இடங்களில் பார்க்குறேன், எல்லாம் இரும்பு பாத்திரங்களில் குண்டங்களில் வந்து தொட்டி மாதிரி கொண்டு வராங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் ஒரு தொட்டி மாதிரி கொண்டு வராங்க, அதில் செய்கிறாங்க, ஏற்புடையதா அப்படின்னு எனக்கு ஒருத்தர் கேட்டிருந்தார்.
ஆமாம்,
சரி, இது யாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லலைனாலும் விளக்கம் சொல்வது நம்முடைய அதை பற்றி தெரியும், அதனால சொல்கிறோம்.
கடமை.
இந்த ஹோம குண்டம் அப்படி இருக்கு இல்லையா, கீழே அப்படி பரும்பு இருக்கு இல்லையா, இந்த பகுதி இதை திருப்பி வச்சிங்கன்னா இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் மேகலைங்க. இந்த மேகலையெல்லாம் அப்படியே நம்ம கூட்டினோம்னா இந்த ஆழத்தினுடைய அளவு சரியாக இருக்கணுங்க. அதுதான் சரியான ஹோம குண்டத்தினுடைய அளவு.
ம்.
மேகலையினுடைய அளவு, அது ஆழத்தினுடைய அளவு சரியாக இருக்கணும். அதுதான் ஹோம குண்டத்தினுடைய அளவு. இது ஒன்று. இரண்டாவது, தொட்டி மாதிரி இருக்கிறது இல்லைங்க, அது ஹோம குண்டம்னா மேலே சதுரம், அப்புறம் ஒரு வரும்பு, அதுக்கப்புறம் ஒரு மேகலை, அப்புறம் ஒரு பீடம் அப்படின்னு ஒரு மூணு நான்கு அடுக்கு மாதிரி இருக்குங்க.
அடுக்கு மாதிரி
அது அந்த அளவு சரியாக இருக்கணும். தொட்டி மாதிரி இருக்குதே, அது ஏற்புடையதா இல்லை, அது சும்மா சாதாரணமாக செய்யலாங்க. இரண்டாவது, என்ன உலோகத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இரும்பில் செய்யலாமான்னு இல்லை, இரும்பு வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. நிறைய குருமார்கிட்ட நான் தமிழகத்தை தொடர்பு பண்ணி காட்டு, இல்லைங்க இரும்புலெல்லாம் செய்யறது இல்லை, செப்புல செய்யலாம், அல்லது வெண்கலம் அல்லது பித்தளையில் இந்த மாதிரியான பொருட்களில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அதனால் எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இரும்பில் அதை செய்யப்படுகிறதா, அது வந்து சில சில வேலைகளில் வந்து இந்த பலி கொடுக்கறதுக்கு செய்கிறாங்களே அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது ஏற்புடையது. ஆனால் வீடுகளில் செய்யக்கூடிய அல்லது சாநித்தியமான ஹோமங்கள் செய்வதற்கு பித்தளை, செப்பு அல்லது வெண்கலம் இந்த மாதிரியான பொருட்களை வந்து சரியாக அதை முறைப்படுத்தி அதனுடைய அளவுகள், மேகலை, அதனுடைய ஆழங்கள் எல்லாம் சரியாக இருந்து பண்ணுனா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த இரும்பில் செய்கிறதுக்கும் இதில் செய்கிறதுக்கும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தாங்க இந்த அக்னிஹோத்திரம் செய்வதற்கு நம்மளுடைய ரிஷிகள்லாம் கண்டுபிடிச்சது செப்பு பாத்திரத்தில் செய்யுங்க.
பொருத்தமானது,
செப்பு பாத்திரத்தில் அந்த அந்த அதாவது வெப்பத்தை ஈர்ப்பு செய்யக்கூடிய தன்மை இதன் உள்ளே இருக்கிறது.
ஈர்ப்பு.
இது அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா, இது இப்படி உயர்த்தினீங்கன்னா இது பிரமிட்டுங்க.
ம்.
இது பிரமிட்டை இப்படி வெட்டி தான் அப்படி செய்யப்பட்டிருக்குங்க. பிரமிடுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருள் எல்லாமே மக்குவது கிடையாது. அது அப்படியே டீஹைட்ரேட்டட், அது சும்மி தான் போகும், வாடி தான் போகும். ஆனால் அந்த பொருள் கெட்டு போகாது. அதனால தான் பிரமிட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த பூனை, இறந்து போன பூனை கூட ஐயாயிரம் வருஷம் எடுத்து அதோட தோலை வந்து இன்னொரு பூனைக்கு வச்சு அது உயிர் வந்துடுதுங்க. அதனால் இந்த மாதிரி செய்யக்கூடியது ஏற்புடையதாக இருக்கும். அதனால தான் இந்த செப்பு பாத்திரத்தில் செய்யக்கூடிய அந்த அக்னி ஹோத்திரத்துக்கு வீரியம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உண்மையான இந்த இதனுடைய அறிவியல் கூறுக்கு வருவாங்க. இது வராட்டிங்க, மாட்டினுடைய சாணத்திலேருந்து செய்யக்கூடியது இது வராட்டி. இது நெல் உமியெல்லாம் கலந்து செய்யணும்னா இந்த மாதிரி இருக்குங்க. இதை உடைத்து தான் இதில் நெய்யினால் அந்த அக்னியை உண்டாக்கி அந்த கார்போக அரிசியை நம்ம விடுவோம். இதில் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும், இந்த மேசை, இந்த சட்டை, இந்த பேப்பரு, எது வேணாலும் நீங்கள் எரிங்க. இது எரிக்கக்கூடிய வேலையில் அல்லது எண்ணெய், கச்சா எண்ணெய்கள், பெட்ரோல் எது எரிந்தாலும் வெளியிடப்படக்கூடியது கரியமில வாயுவாக தான் இருக்குங்க. எல்லாம் கரியமில வாயு தான். அதுலேருந்து வெளியாகிறதுலாம் கரியமில வாயு, லேடெல்லாம் கொஞ்சம் கலந்துருக்கும். ஆனால் இந்த வராட்டியை எரிக்கக்கூடிய வேலையில், நெய் விட்டு எரிக்கக்கூடிய வேலையில் இதுலேருந்து வெளியாகக்கூடிய பொருள், வேதிப்பொருளை வந்து மென்தால், இன்தால், ஃபீனால், அமினோ அப்படின்னு சொல்லக்கூடிய வாயுக்கள். இது அறிவியல் ரீதியாக சொல்லப்படக்கூடிய விஷயந்தான். நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அல்லது டீப் சிக் இருந்தால் போட்டு பாருங்கள், சேட் ஜிபிடி இருந்தால் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஏஐ இருந்தால் நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த அக்னிஹோத்திரம் செய்யக்கூடிய வேலையில் இந்த சுற்றுச்சூழல் கண்டிப்பாக திட்டவட்டமாக சுத்தமடைகிறது அப்படின்றத ஊர்ஜிதம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மேலை நாடுகள்லாம் இதை நிறைய செய்து கொண்டிருக்கார்கள். உலகத்தில் ஒரு பொருளை எரித்தா அந்த பொருள் வந்து இந்த கரியமில வாயுவை வெளியிடாத ஒரு பொருள் அப்படின்னா வராட்டி நெய்யில் எரித்தால் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இது தாங்க நம்முடைய முன்னோர்கள் சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹோமம் செய்கிறீங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களே முதல்ல, ஒரு ஹோமம் செய்யக்கூடிய வேலையில் ஒரு ருத்ர ஹோமமே செய்கிறீங்க. ருத்ரம்னா சிவனுங்க, சிவனுக்கு ஒரு ஹோமம் செய்கிறீங்க. மூணாவது அனுபவத்தில் வந்து அதில் வரும் திலாச்சமை. திலம்னா எள்ளுங்க. இந்த உலகத்தில் வந்து என்னோட முன்னோர்களுக்கு நான் வந்து தர்ப்பணம் பண்ணுறதுக்கு எள்ளு நல்லா விளையணும். கோதுமாச்சுமை, முக்தாச்சுமை, முக்தம்னா சோளம், சோளம் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் சோளம் நல்லா விளையணும். கோதுமை அரிசி சாப்பிட்றவங்களும் கோதுமை அரிசி நல்லா விளையணும். அப்படின்னா எல்லா கண்டங்களையும் எல்லாம் நல்லா விளையணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திரங்களை வந்து முழுமையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு ஹோமம் செய்யக்கூடிய வேலையில் மந்திரங்கள் முழுமையாக சொல்லப்படணும். முதல்ல சொல்லி கடைசியை சொல்லி மட்டும் முடிக்கிறது மந்திரம் ஆகாது, அது அப்படி பாதியிலே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மந்திரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு உயர்வு இருக்குது. அதே போல் அந்த தானியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். முன்ன கூட நம்ம ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் கூட ஆச்சரியமாக காட்டுங்க. இந்த நாயுருவி விதைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? பெருமாளுக்கு மகாவிஷ்ணுக்கு ஹோமம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் நாயுருவி விதையை அதிகமாக போடுவோம், நாயுருவி சமித்தை அதிகமாக போடுவோம். நாயுருவி விதை தெரியலையே அவங்களுக்கு. காடுகள்லாம் அந்த சாலை ஓரங்கள்லாம் கூட நம்ம பார்ப்போம். முன்ன காடுகள்லாம் இருக்கும். சா எங்கே சாணம் அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த நம்ம நடந்து போனோம்னா நம்ம நம்ம காட் சட்டையெல்லாம் வந்து ஒட்டிக்கும், அப்படியே விதை மாதிரி ஒட்டியிருக்கும், அப்படியே கூறு கூறாக இருக்கும்.
ஒட்டிக்கும்.
அந்த விதைக்கு என்ன தெரியுங்களா மகத்துவம்? அதை நீங்கள் அரைச்சி பாலில் கலந்து குடித்தா, சும்மா கொஞ்சமாக அதை அவ்வளோ அரைச்சி குடித்தோம்னா பசிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு சித்தர்கள்லாம் வந்து நாயுருவி விதையை அரைச்சி குடிச்சிட்டு சாப்பிடாமல் இருந்திருக்கிறதா வரலாறுகளை புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. சரி, இதை அப்படியே கொஞ்சம் மாற்றி யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய ட்ரக் அடிக்ட்ங்க, அன்னாட தண்ணி போட்டு தான் மது அருந்திட்டு தான் தூங்கணும், சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, நம்மளுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதிலேருந்து மாற்றி வர்றதுக்கு இந்த ஞாயிறு விதையை பாலில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தால் மது பழக்கத்துலேருந்து விடுதலை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அது நிறைய பேர் முயற்சி பண்ணி என்னிடத்துலேயே சொல்லியிருக்காங்க. அதே போல் போதை வஸ்துக்களில் இருக்கக்கூடியவங்க அதுலேருந்து வரலான்னு சொல்கிறாங்க.
மீண்டு வரலாம்.
இப்போ நாங்கள் நம்ம அந்த இது திருப்பி அப்படியே அந்த ஹோமத்துக்கு வருகிறோம். இந்த ஹோமத்தில் இந்த மாதிரியான பொருட்கள் பாருங்கள், ஞாயிறு வேறு, வெட்டி வேறு, விளாமிச்சை வேறு, லாபிச்சை வேறு, இந்த மருதம்பட்டை, திரவியப்பட்டை, சீந்தில் கொடி இப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் போட்டு தான் ஹோமம் பண்ணுறோம். அப்படின்னா அந்த ஹோமம் வந்து புனிதமாக நியமமாக நடைபெற்றால் வந்திருக்கிறவங்க அந்த எஜமானன் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நல்லதை செய்யும். இதெல்லாம் சொல்லி கடைசியாக ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். கோவிட் நடந்துச்சு இல்லையா? கோவிட்டுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியுங்க, எல்லாரும் அப்படியே கொத்து கொத்தாக உயிர்கள்லாம் பலியாகி போணுச்சு. ஆனால் ஆசிய நாடுகளில் ரெண்டு மூணு நாடுகளில் மட்டும் இறப்பு விகிதம் ரொம்ப குறைவாக இருந்துச்சுங்க. ஒன்று தாய்லாந்து, இங்கிட்ட மியான்மாரு, இன்னொன்று கம்போடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் நீங்கள் பாருங்கள். இந்த இது மாதிரி நான் வந்து ஒரு மருத்துவரை, எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, அந்த அம்மா இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் பேர்த்தில் இருக்கிறாங்க.
சரி.
அவங்கள கூப்பிட்டு கேட்டேன். அவங்க பேர் டாக்டர் சாந்தினி. இந்த மாதிரி நான் வந்து ஒரு விஷயம், ஆமாம் அங்கிள், நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்டிக்கல் அனுப்பி விட்றேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு பெரிய ஆர்டிக்கல் அனுப்பி விட்டாங்க. அங்கே வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு பொருளை வந்து பச்சையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை, மூலிகையை வந்து அவங்க அதில் தான் வந்து கேப்சூல் தயாரித்து கோவிட் டைமில் அவங்களாம் சாப்பிட்ருக்காங்க. க்ரீன் சேரிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளுங்க, க்ரீன் சேரிட்டா. எனக்கு அந்த பொருள் வந்து சரி இதுக்கு நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, என்னதான் அப்படின்னு அப்புறம் நான் தேடி பார்த்தேன்.
என்னன்னு?
சரியாக கூகுளில் தேடி பார்த்த பொழுது சிரியானங்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டு இருக்குங்க, ஒன்று சிரியானங்க, ஒரு பெரியானங்க.
ம்.
இது ரெண்டும் வந்து பாம்பு கடிக்க அந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ரொம்ப கசப்பாக இருக்கும். அதில் தான் மருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஹோமத்தில் செய்யக்கூடிய வேலையில் எதிர்நிலைகளான நோய்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, மனோ வியாகுலங்கள் குறைகிறது, மன அழுத்தங்கள் குறைகிறது அப்படின்னு சொல்ல போது, அதனால் செய்யக்கூடியதை சரியாக செய்யணும். ஏன்னா சொல்லப்பட்ட மருந்துகள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான மருந்துகள் தாங்க இந்த ஹோமங்களில் சொல்லப்படுது. ஆனால் அண்மையில் வந்து இந்த பைரவர் விளக்கை பற்றி சொன்னீங்க இல்லையா, அந்த பைரவர் விளக்கை வந்து நான் வாங்கி என்னுடைய சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்.
ஆ. ம்.
அவங்களாம் செய்தாங்க. செய்து மன அமைதி ரொம்ப இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப நாளாக பைரவருடைய பக்தையாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய கசின் சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு கேன்சரு.
அவங்களுக்கு வந்து நாங்கள் ஏதோ மருந்தெல்லாம் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் சிகிச்சை சரியாக இல்லை.
சிகி சிகிச்சை.
சரி, பைரவர் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் எங்களுக்கு நம்பிக்கை, பைரவர் எப்படியாவது வழி காட்டுவார் அப்படின்னு இதை வாங்கி நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்து இந்த இடங்கள்லேருந்து ஒரு மருந்து கிடைக்கிறது. அந்த மருந்து வாங்கி சாப்பிட்ட பொழுது அவங்களுக்கு வந்து அந்த குணம் வந்து எழுபத்தைந்து சதவீதம் குணமாக ஆகியிருக்குது அவங்களுக்கு. இது வழிபாடு பண்ணணும், வழிபாடு பண்ணிக்கிட்டு அப்படியே உக்காந்துடல, ஆனால் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணணும். எங்களுக்கு அதுக்கு உண்டான கதவு திறந்துச்சு. அப்படின்னா பத்து கதவை தொட்டோன்னா ஒரு ஜன்னலாவது திறக்கும்னு சொல்லு, ஒரு கதவாவது திறக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு திறந்தது. அவங்க சொன்னாங்க, அப்படியே நான் நெகிழ்ந்து போனேன். அவங்க சொல்லும் பொழுது அப்படியே அழுதாங்க. இது மட்டும் இல்லைங்க, நான் வந்து அந்த பைரவர் வழிபாட்டு பொருளில் இது ரொம்ப விசேஷமானது. ஒரே ஒரு விஷயம், இப்போ உங்கள்கிட்ட நான் பேசுனதுக்கு ஒரே ஒரு காரணம், அந்த கயிறு அனுப்புனீங்க இல்லையா, அந்த கயிறு வந்து ஒன்று அருந்துட்டா கூட இன்னொன்று கட்டாமல் எனக்கு போல சரியாக இருக்காது.
ம். ம்.
அதனால் நீங்கள் இந்த தடவை அனுப்பும் பொழுது எனக்கு ஒரு ஐந்து கயிறு சேர்த்து அனுப்புங்கன்னாங்க. நான் பத்து கயிறாகவே அவங்களுக்கு அனுப்பி விட்டேன்.
<laughs>
அவங்களுக்கு இது போய் சேர்ந்துடும் அப்படின்றதுக்காண்டி.
ம்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியான சம்பவம். இன்னொருத்தவங்களை பார்த்தேன், அவங்க கடைக்கே வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த இந்த லாடம் இல்லையா, த்ரீ இன் ஒன் லாடம், அதை பற்றி அவங்க சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
அவங்க சொன்னாங்க, இது நம்ம சாதாரணமாக எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், வாங்கி கொண்டு போய் இதை மாட்டுங்க அப்படின்னு சொன்னேன். உனக்கு வேலை வேலை இல்லையா, நான் இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்திருக்கேன், எனக்கு டைமே இல்லை, நீ இந்த நேரத்தில் வந்து இதை மாட்டு. இல்லைங்க மாட்டுங்களேன், கொஞ்சம் ஏதாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு. ஒரு அரைக்குறை மனுஷன் தான் மாட்டுனாங்களாம்.
ஆமா. ஆ.
அவரும் வந்து மாட்டிட்டேன் போ, உன் தொந்தரவு தாங்கலை அப்படின்னு மாட்டிட்டாராம். அவங்க சொன்னாங்க, வாழ்க்கையில் வந்து நான் நிறைய விஷயங்கள், நகை வந்து அடகு கடையில் தான் இருந்துச்சு, திடீர்னு வந்து எங்களுக்கு அது எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக வந்து கிடச்சிச்சுன்னாங்க.
ம். ம். அதிர்ஷ்ட ரூபத்துல.
எப்படி எப்படின்னு நான் அவங்கள கேட்கவும் முடியல, எப்படி கிடச்சிச்சிங்க அப்படின்னு, என்னக்கா கிடச்சிச்சின்னு கேட்க முடியல.
ஆ.
அவங்க சொன்னாங்க இல்லை கிடச்சி. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வந்து அப்புறம் அவங்க வீட்டுக்காரரே மறுதடவை வரும்பொழுது அவங்க வீட்டுக்காரர் இல்லைங்க, அது வந்து we really appreciate it, அது வந்து அது உண்மை ப பலன் தான், விவரித்து சொல்ல முடியல.
ம். பலன் கிடைச்சது.
ஆனால் கொண்டு வச்சதுலேருந்து ஒரு நிம்மதியாக இருக்கிறோம், நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவங்க பொ பொண்ணு வந்து படிக்க அனுப்பி விட்டாங்க.
ம், ம்.
எங்கே அனுப்பியிருக்காங்க? லண்டனுக்கு. லண்டனுக்கு அனுப்பி அவங்க என்னமோ சொன்னாங்க, மெடிக்கல் பயாலஜி என்னமோ சொன்னாங்க பாருங்கள். ஆனால் அந்த பொண்ணோடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உச்சம் பெற்று சஞ்சாரம் பண்ணிடுது. சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் செவ்வாய் வந்து மகரத்தில் இருந்தாலோ அல்லது லாபகாண்டமாகிய பதினொன்றில் செவ்வாய் இல்லை பத்தாவது வீட்டில் இருந்தாட்டாலோ அது பலமாக இருந்தால் அதோட அஷ்டவர்க்கத்தில் பிந்துக்கள் வந்து ரொம்ப பலமாக இருந்துச்சுன்னா சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னா அவங்க சர்ஜனாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அந்த ஜாதகம் படிக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு ஒன்று சொல்லியிருந்தோம்.
ம், ம், ம்.
அவங்க அந்த அதையும் வந்து தொலைபேசியில் ஒளிப்பதிவு செய்து வச்சுன்னு என்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரி பொண்ணு வந்து இப்போ பாஸ் பண்ணிடுச்சு, ஆனால் ஒரு சின்ன விஷயம் டாக்டரு, அவங்க வந்து இப்போ மெடிசன் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ அப்படின்னாங்க.
ம்.
மறுதடவை வந்தாங்க, அவங்க பொண்ணு மாற்றி மெடிசனுக்கே போட்டார். அவங்க அப்பா ரொம்ப பெரியவங்க, அவங்க இல்லை மாற்றி போட்டுட்டாங்க.
ம்.
அப்படின்னா அவங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் இருந்துச்சு.
இருக்கு.
அந்த அவங்க கொண்டு போய் அந்த லாடம் வச்சோம்னா அவங்களுக்கு சில மாற்றங்கள் அவங்க வீட்டில் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் இப்போ எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களாம் கேட்கலாம், ஆயிரக்கணக்கில் கல் வியாபாரம் பண்ணி வைரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு கேரட் வைரம் முப்பதினாயிரம் வெள்ளிக்கு மேலே எல்லாம் போகுது, அப்புறம் தங்கத்தில் தான் மோதிரம் கட்டுறோம், எப்படியும் ஒரு மோதிரம் செஞ்சால் அஞ்சு ஆறாயிரம் வெள்ளி வரப்போகுது. ஆனால் சின்ன விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சாணம், அக்னிஹோத்திரம், இந்த மாதிரி விஷயங்கள் வாழ்க்கைக்கு வளமையை சேர்க்கக்கூடியது அந்த பொருள்கள் தான். ஆனால் நிம்மதியை தரக்கூடியது இந்த பொருட்கள் தான். அதனால் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். வாழக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கையில் நிம்மதி, நல்ல சாநித்தியம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரியான விஷயங்களும் சில விஷயங்களை நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அதான் நம்மளோட டிக்டாக்ல கூட நம்ம சொல்லுவேன், if you have time to pray the God has time to listen, if you no time to pray the God has no time to listen. நன்றி.
அப்பாடா, நான் முடிக்காம நீங்களே முடிச்சிட்டீங்க. அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னதை கேட்டவுடனே காதில் தேன் பாய்ந்த மாதிரி இருந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த அளவிலே நம்முடைய நிகழ்ச்சியை ஒரு நிறைவுக்கு கொண்டு வருவோம். இப்படி பல்வேறு தகவல்களை சுருக்கமாக ஒவ்வொரு வாரமும் நாம் உங்களுக்காக படைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். விடைபெறுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.